Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Malaysia வில் வசிக்கும் முன்னணி கோடீஸ்வரர்களுள் ஒருவரான கோ கே பெங். இவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 2000 கோடியாகும். தொழிலதிபரான இவர் பல்வேறு முக்கிய நட்சத்திர விடுதிகளின் அதிபராகவும் பங்குதாரராகவும் இருக்கிறார். முக்கியமாக Malaysia வின் யுனைடெட் தொழில் நிறுவனத்தின் உரிமையாளராகவும் திகழ்கிறார். இவரின் ஒரே மகளான ஏஞ்சலின் பிரான்சிஸ்கோ என்பவர் இங்கிலாந்தில் படிக்கும் போது தனது கல்லூரி நண்பரை காதலித்துள்ளார். பின் அவரையே திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளார். ஆனால் அவரின் காதலை அவரின் தந்தை கோ கே பெங் ஏற்கவில்லை. பெற்றோரின் எதிர்ப்பை மீறி காதலனை கரம் பிடித்தால் அவருக்கு சொத்துக்கள் எதுவும் கிடைக்காது என்பதை அறிந்தும் சமீபத்தில் எளிமையாக தனது நண்பர்கள் முன்னிலையில் ஏஞ்சலின் திருமணம் செய்து கொண்டார். இது பற்றி கருத்து தெரிவித்துள்ள ஏஞ்சலின், எனது தந்தையின் நிலைப்பாடு தவறானது என்று கருதுகிறேன். அதனால் என் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டேன். உங்களிடம் பணம் இருந்தால் நினைத்ததை வாங்க முடியும். ஆனால் அதோடு மற்றவர்களை ஆதிக்கம் செய்யும் மனநிலையும் ஏற்படும். கோடிக்கணக்கான சொத்துக்களையும் பணத்தையும் இழந்ததில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. சிக்கனமாய் வாழ்வது எப்படி என்பது எனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.